அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் கதைகள் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு அண்ணன் இருந்தாங்களாம். அவங்க தான் முதல் முதையாக பல்பு, லைட்டு அந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சாங்களாம். ஒரு நாள் ஒரு லைட்டை கண்டுபிடிச்சாங்களாம். அதை வந்து அவங்க கீழே வேலை பார்க்குறவங்ககிட்ட எடுத்து வந்து கொண்டு வர சொன்னாங்களாம். ஆனால் அவங்க த- கொண்டு வர வழியில் அவங்க வந்து தெரியாமல் கீழே போட்டாங்களாம். ஆனாலும் அந்த அண்ணன் கோபம் படாமல், சரி நான் மறுபடியும் இன்னொன்று புதுசு செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சு அதே அண்ணன்ட்ட மறுபடியும் கொடுத்து அ- அவங்களே மறுபடியும் கொண்டு வர சொல்லிட்டு இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லார்ட்டையுமே அவங்க செஞ்ச அந்த லைட்டை காமிச்சாங்களாம். இந்த கதையோட அர்த்தம் வந்து நம்ம பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம். இப்போ இந்த இந்த கதையோட திருக்குறளை நான் சொல்கிறேன். நிறையுடைமை நீங்காமல் வேண்டின் பொருளுடைமை போற்றி ஒழுகப்படும். விளக்கம்: நிறையுடைமையான இருக்கும் தன்மை தன்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி ஒழுகப்படும். நான் சொன்ன கதையில் ஒரு அண்ணனை சொன்னாங்க. அந்த அண்ணன் வேற யாரும் இல்லை, இந்த உலகத்துக்கே பல்பு வெளிச்சத்தை கொண்டு வந்த தாமஸ் ஆல்வா எடிசன் தான்.